இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்று முப்பத்தெட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு கிறிஸ்தவரல்லாத புற ஜாதியான மனிதன் தனக்கு கடன் அதிகமாக இருப்பதினால் எப்பொழுதும் ஒரு கவலையோடு சுற்றித் திரிந்தார். அவருக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் எந்தவொரு கஷ்டமும் இல்லாமல் கடனை அடைப்பதற்கு ஒரு வழியுண்டு என்று சொன்னார். இவரும் என்னவென்று கேட்டதற்கு இயேசுவிடம் உங்கள் குறையை சொல்லுங்கள், அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்றார். அந்த நண்பர் சொன்னது நினைவுக்கு வந்து ஒரு முயற்சி செய்து பார்ப்போம் என்று யோசித்து, இயேசுவே இந்த கடனை அடைப்பதற்கு ஏதாவது ஒரு வழி உண்டாக்கும் என்றார். ஆரம்ப கட்டத்தில் எந்தவொரு விசுவாசமும் இதயத்தில் இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்தது. பலருக்கும் இயேசு உதவி செய்திருக்கிறார், நமக்கும் செய்வார் என்ற நம்பிக்கை இருந்தது. ஒருநாள் வெகுநாளாய் வழக்கில் இருந்த தன்னுடைய பூர்வீக சொத்து தீர்ப்புக்கு வந்தது. அதில் இவருக்கு சாதகமாய் தீர்ப்பு வந்ததால் தன்னுடைய கடனை அந்த பணத்தை கொண்டு அடைத்துவிட்டார். என்னை மிகப்பெரிய கடனில் இருந்து